Welcome to two K academy. நண்பர்களை, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் தேர்வு கடந்த ஜூன் மாதம் வந்துட்டு ஒன்பதாம் தேதி வந்து நடந்துச்சு. அவங்க இப்போ நியூஸ் பேப்பர் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இறுதி விடைகள் வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு தினமணியில் வந்து ஒரு நியூஸ் வந்து நேற்று கொடுத்துருந்துருக்காங்க. இந்த நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நியூஸ் வந்து ரீட் பண்ணிடுவோம் வரிசையாக, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும்ல, அதுக்காக தான் நியூஸ் பேப்பர் கட்டிங் தான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குரூப் ஃபோர் தேர்வுக்கான இறுதி விடைகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது அப்படின்னு தான் கூட போட்டிருக்காங்க. முழுசாக ரீட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க? ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட குரூப் ஃபோர் தேர்வை பதினஞ்சு புள்ளி எட்டு லட்சம் பேர் எழுதியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இல்லை பதினாறு லட்சம் பேர் கிட்ட எழுதிய தேர்வு. இதில் இத்தனை தட்டச்சர் ஆயிரத்தி இரநூறு, விஏஓ நூற்றி எட்டு இதெல்லாம் போட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு விட்ட ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் எழுதுனாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நானூற்றி எண்பது பேர் கூட்டினாங்க. ஸோ எக்ஸாம் வந்து கூட்டவும் செஞ்சாங்க. இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதறிவு எக்ஸாம் நடந்துச்சு, அந்த எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்லாம் போட்டிருக்காங்க. மொத்தம் இரநூறு கேள்வி இடம்பெற்றிருந்துச்சு. தற்காலிக பட்டியல், அதாவது என்ன சொல்லியிருக்காங்க இன்றைக்கி கட்டிங்கில் மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தற்காலிக விடைகள் பட்டியல் வெளியிடப்பட்டிருந்த நிலையில், அதாவது தற்காலிக விடையை வந்து விட்டுட்டாங்க, அது வெளியிடப்பட்ட நிலையில் அதில் ஆட்சேபனை இருந்தால் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் ஒன்பதுனா ஒரு ஜூன் பதினஞ்சுக்குள்ளே பதினாறுக்குள்ளே விட்டுருந்தாங்க, வெளியிட்டிருந்தாங்க, பதினெட்டுக்குள்ளே விட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சுச்சு. அப்போ ஆட்சேபம் தெரிவிச்சிருப்பாங்களே, அதை தெரிவித்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க கட்டிங்கில் தான், இதையடுத்து இறுதி விடைப்பட்டியலை W W dot T N P S C dot government dot in எனும் இணையதளத்தில் அரசு பணியாளர் தேர்வாணையம் திங்கட்கிழமை, அதாவது நேற்று பதினாறாம் தேதி வெளியிட்டது அப்படின்னு தான் இந்த நியூஸில் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், படித்து பாருங்கள், நியூஸ் பேப்பரில் வந்த கட்டிங்க. தற்காலிக விடைப்பட்டியல் இருந்த நிலையில் அதில் ஆட்சேபம் இருந்தால் தெரிவிக்க வேண்டும் தேர்வாணையம் கூறியிருந்தது. இதையடுத்து இறுதி விடைப்பட்டியலை W dot T N P S C dot government dot in எனும் இணையதளத்தில் அரசு பணியாளர் தேர்வாணையம் திங்கட்கிழமை வெளியிட்டது தான் போட்டிருக்காங்க. ஓகேவா நண்பர்களே? ஸோ அந்த டபுள் டாட் பண்ண நானும் போய் பார்த்தேன். பார்த்தப்போ வந்துட்டு பார்த்தோம்னா ஃபைனல் கீழே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ மேபி இன்றைக்கும் இல்லாட்டி நாளைக்கு வரலாம் போகலாம் நண்பர்களே. ஆனால் வெளியிட்டு தான் இந்த குரூப் இந்த செய்தி பேப்பரில் போட்டிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தோம்னா அங்கே வந்துட்டு காமிக்க மாட்டேங்குது. ஸோ யாராவதும் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த டாட் காமில் இருக்குன்னு கூட அவங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா நியூஸ் பேப்பர் வந்து நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். W W dot T N P S C dot government dot in எனும் இணையதளத்தில் அரசு பணி தேர்வாணையம் திங்கட்கிழமை வெளியிட்டது அப்படின்னு தான் கொட்டத்தில் போட்டிருக்காங்க நண்பர்களே. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணப்போ எனக்கு வந்து கிடைக்கல. ஸோ நீங்கள் யாராவது பார்த்து கிடச்சிருந்துச்சுன்னா கூட எல்லாருக்கும் இந்த நியூஸை வந்து சொல்லுங்கள், பார்த்து எடுத்துக்கட்டும். ஓகேவா நண்பர்களே? ஓகே, சப்போஸ் அது வரலைட்டா இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது போல். அதனால தான் வந்துட்டு நியூஸில் நேற்றே சொல்லிட்டாங்க போல், நியூஸ் கட்டிங். ஸோ ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். ஒரு பேப்பர் கட்டிங்கை நம்ம பார்த்தாச்சு, அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. யோ அதாவது இறுதி பட்டியல் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கான ஒரு இதுதான். ஏன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆகாமல் நினச்சிட்டு இருக்கவங்க வந்து பதறிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபைனல் கீ என்பது ஒரு இதை கொடுக்கும், ஒரு ஆறு ஆறுதலை கொடுக்கும். சிலர் வந்து எக்ஸ் மார்க் கூட அடிச்சுக்கலாம், சிலர் வந்து கம்மியாக அடிச்சிருந்து ரொம்பவும் கம்மியாக போயிடலாம். படிக்கலாமா படிக்காமல் யோசிச்சுட்டு இருப்பேன், வேணாமா யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்துடும் போல், அதனால தான் அப்படி கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.